ஒரு மக்கள் பிரதிநிதிகள் சேர்மனுக்கு தெரியல, மந்திரிக்கு தெரியல, MLA எனக்கும் தெரியல, எம்பிக்கும் தெரியல. நீங்களாம் தப்பு இல்லை, இது சொல்லணும் இல்ல. இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா பிறகு கவர்மெண்ட்
நீங்களே பண்ணிட்டா மக்கள் பிரதிநிதி நாங்க எதுக்கு? வெறி பிடிச்சு கிடக்கு இந்த துறை. chembarabakkam ஏரி திறப்பு கடுமையாக சாடிய selvaperunthagai.
மக்கள் பிரதிநிதியா மாறுங்க. அது வந்து மக்கள் நல்ல சரி. இப்ப நான் தானே இப்ப ஊர் ஊரா போறேன்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் பல மாவட்டங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. chembarabakkam ஏரிக்கு 2220 கன அடி நீர் வரத்து அதிகரித்தது. இதனால் 500 கன அடி நீரை திறந்துவிடப்பட்டது. இந்த நிலையில் தமிழக காங்கிரஸ் தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி MLA-வுமான selvaperunthagai நேரில் chembarabakkam ஏரியை பார்வையிடச் சென்றார். அப்பொழுது பேசிய அவர், நீங்களே மக்கள் பிரதிநிதியாக மாறிவிட்டால் அரசு எதற்கு? மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் எதற்கு? chembarabakkam ஏரியில் தண்ணீர் திறப்பை பற்றி தங்களுக்கு ஏன் தகவல் தெரிவிக்கவில்லை என selvaperunthagai அதிகாரிகளிடம் நேரடியாக கேள்வி எழுப்பினார். மக்கள் பிரதிநிதியாக என்னிடம் ஏன் தெரிவிக்கவில்லை? ஒரு வார்த்தை சொன்னால் என்ன? சேர்மனுக்கு தெரியல, கவுன்சிலருக்கு தெரியல, நீங்களே திறந்து விடுகிறீர்கள் என்றால் என்ன அர்த்தம் சார் என்று கடுமையாக சாடினார். மேலும் நானும் 3 வருடமாக பார்க்கிறேன், இந்த மாதிரி போன வருடமும் இப்படித்தான் நீங்களே திறந்து விட்டீர்கள். தப்பு கிடையாது, நீங்களே திறங்க, ஆட்சியாளர்கள் நீங்களே செய்யுங்க, மக்கள் பிரதிநிதியாக மாறுங்கள். ஆனால் எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டாமா என மறைமுகமாக அமைச்சரையும் சாடினார். இதுதான் இன்று பேசும் பொருளாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் selvaperunthagai மக்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு மழை காலத்தில் ஒருங்கிணைந்து விரைவான நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக உதவிடவும் வலியுறுத்தினார்.
ஒரு மக்கள் பிரதிநிதிகள் சேர்மனுக்கு தெரியல, மந்திரிக்கு தெரியல, MLA எனக்கும் தெரியல, எம்பிக்கும் தெரியல, நீங்களே திறந்து விடுறீங்கன்னா எப்படி சார் அது? இந்த துறை வந்து அரசு துறை தானே, நீர்வளத்துறை அரசு துறை. மக்கள் பிரதிநிதிகிட்ட ஒரு வார்த்தை சொன்னால நானும் ஒரு 3 வருஷம் திறந்து விட்டுருக்கேன். போன வருஷமா சொல்லாம கொள்ளாம திறந்துட்டீங்க. தப்பு கிடையாது, நீங்க தரங்க. நீங்களே வந்து ஆட்சியாளர்களா நீங்களே மக்கள் பிரதிநிதியா மாறுங்க. அது வந்து மக்கள் நல்ல சரி. இப்ப நான் தானே இப்ப ஊர் ஊரா போறேன். இதெல்லாம் தப்பு இல்லை, இது சொல்லணும் இல்ல. இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா பிறகு கவர்மெண்ட்.
Color Kannadi cricket, Color Kannadi வாய்ஸை தொடர்ந்து Color Kannadi மீடியாவை நாங்க இந்த தீபாவளிக்கு லான்ச் பண்றோம். இன்னையிலிருந்து முதல் ஷோ வெட்டி பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. Welcome to Vetti Boss. Subscribe to Color Kannadi Media.